காலையில் கடல் காற்றில் வாக்கிங் போனது, மாலையில் சூடான தேங்காய், மாங்காய், பட்டாணி சுண்டலுடன் கடலின் அழகில் மனதை பறிகொடுத்தது என சென்னை வாசிகள் அனைவரிடமும் மெரினா பற்றிய இனிய நினைவுகள் நிறைந்திருக்கும். மெரினாவில் வாக்கிங் போகும் வயோதிகர்கள் முதல் காதலியுடன் கரை ஒதுங்கும் வாலிபர்கள் வரை அனைவரும் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு நபர் இருக்கிறார். அவர்தான் Mount Stuart Elphinstone Grant Duff. காரணம், ஜார்ஜ் கோட்டைக்கும் வங்கக்கடலுக்கும் இடையில் வெறும் மணல் வெளியாக இருந்த மெரினாவை அழகிய கடற்கரையாக மெருகேற்றியவர் இவர்தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றில் சென்னை துறைமுகம் கட்டும் வரை இன்றைக்கு காமராஜர் சாலை இருக்கும் இடம் வரைக்கும் கடல் இருந்தது. கடலை ஒட்டி வெறும் சேரும் சகதியும் தான் நிறைந்து கிடந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு வரை சென்னையின் ஆளுநராக இருந்தவர் கிராண்ட் டஃப். இவருக்கு வங்கக்கடலையும் அதன் கரையையும் பார்க்கும்போது மண்டைக்குள் மணியடித்ததன் விளைவு சென்னைக்கு ஒரு அழகிய கடற்கரை கிடைத்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கில் நடைபாதையெல்லாம் அமைத்து மெட்ராஸ் வாசிகளுக்கு ஒரு ஒழுங்கான கடற்கரையை உருவாக்கி கொடுத்தார் கிராண்ட் டஃப். அதற்கு மெட்ராஸ் மெரினா என்றும் பெயர் வைத்தார். இத்தாலியில் இருக்கும் சிசிலி தீவின் நினைவாக இந்த பெயரை வைத்ததாக கிராண்ட் டஃப் ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மெரினா என்றால் கடலில் இருந்து என்று அர்த்தம். டஃப் அமைத்து கொடுத்த இந்த கடற்கரை அன்றைய மெட்ராஸ் வாசிகளுக்கு ஒரு சொர்க்கபுரியாகவே திகழ்ந்தது. கோட்டையின் தெற்கு பகுதியில் இருந்து சாந்தம் வரை நீண்டு கிடக்கும் இந்த கடற்கரையில் காலாற நடப்பதே ஒரு இனிய அனுபவமாக இருந்தது. அன்னி பெசன்ட் அம்மையார் கூட தாம் நடத்தி வந்த நியூ இந்தியா பத்திரிகையில் மெரினாவின் அழகை பற்றி விவரித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெளியான ஒரு கட்டுரையில் மெரினாவைப் போல நீண்ட அழகிய ஒரு கடற்கரை இந்தியாவில் வேறு எங்கும் கிடையாது, மெட்ராஸின் தவிர்க்க முடியாத அழகு மெரினா என்று எழுதியிருக்கிறார். சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் நீளம் இந்த கடற்கரை உலகின் இரண்டாவது மிக நீளமான கடற்கரையாக கருதப்படுகிறது. கடற்கரையில் சிலை வைக்கும் கலாச்சாரம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டுதான் உதித்தது. அந்த ஆண்டு குடியரசு தினத்தன்று மெரினா கடற்கரையில் புகழ்மிக்க உழைப்பாளர் சிலை நிறுவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவள்ளுவர், நேதாஜி, சுப்பிரமணிய பாரதி, ஔவையார், கண்ணகி என நிறைய பேர் வந்துவிட்டார்கள். இதில் கண்ணகி மட்டும் சில நாட்கள் விடுமுறையில் அரசு அருங்காட்சியகம் போய் வந்தார். தலைவர்கள் வரிசையில் ஜி யு போப், கான்ஸ்டோன்சோ பெஸ்கி எனப்படும் வீரமாமுனிவர் என வெளிநாட்டு அறிஞர்களுக்கும் இடம் கொடுத்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறது மெரினா.